ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து முதல் திருமொழி. இது மூன்றாவது பாசுரம். கொலையானை கொம்பு பறித்து கூடலர் சேனை பொருது அழிய சிலையால் மராமரம் எய்த தேவனை சிக்கனத் தேடுதிரேல். தலையால் குரக்கினம் தாங்கிச் சென்று தடவரை கொண்டு அடைப்ப அலையார் கடற்கரை வீற்றிருந்தானை அங்குத்தை கண்டார் உளர். கொலையானை கொம்பு பறித்து கூடலர் சேனை பொருது அழிய சிலையால் மராமரம் எய்த தேவனை சிக்கனத் தேடுதிரேல். தலையால் குரக்கினம் தாங்கிச் சென்று தடவரை கொண்டு அடைப்ப அலையார் கடற்கரை வீற்றிருந்தானை அங்குத்தை கண்டார் உளர். கொலையானை கொம்பு பறித்து கொலையாவிடம் என்கிற கொலை வெறியோடு வந்த யானையினுடைய கொம்பை பறித்தான் கண்ணன். கூடலர் சேனை பொருது அழிய, கூடலர் நம்மோது கூடாதவர்கள், நம்ம நமக்கு எதிரிகள்னு புரிஞ்சுக்கலாம். நம்மோடு கூடாரை வெல்லும் சீர்னு சொல்ல பாருங்க, அது கூடலர். நம்மோடு கூடாதவர்கள், நமக்கு எதிரியாக இருப்பவர்களை அவருடைய சேனை பொரு பொருது அழிய. இந்த இடத்துல கூடலர்னா பிரிவான அர்த்தம் பண்ணியிருக்கா, வாலி அவனுடைய சேனை அழியும்படியாக, அது அது அழியும்படியாக சிலையால் மராமரம் எய்த தேவனை, ஒரு அம்பால ஏழு மரங்களை சாய்த்து காண்பித்த தேவனை ராமனை, ராமபிரானை. அதாவது வாலியோடு சண்டை செய்வதற்கான தகுதி ராமனுக்கு இருக்குமா இல்லையான்னு சந்தேகம் சுக்ரீவனுக்கு வந்தது. அதை சோதிக்கிறதுக்கோசரம் ஒரு டெஸ்ட்டு, ஒரே அம்பால ஏழு மரங்களை நீர் துளைக்க வேண்டும், அப்போ தெரியும் எவ்வளோ பலசாலி நீர்னு அப்படின்னு சொல்ல சுக்ரீவனுக்காக ராமன் இந்த மாதிரியாக சிலையால் மராமரம் ஏழு மரங்களை துளைத்த காரியம் செய்து காண்பித்தான் அந்த தேவனை, ராமனை தான். மேலே இருக்கிறது கொலையானை கொம்பு பறித்தவன் கண்ணன், இங்கே மாதிரி சிலையால் மராமரம் எய்த தேவன் ராமன். இவரை இவர்களை சிக்கன தேடுகிறேன், உடனடியாக பார்க்கணும்னு ஆசைப்பட்டான். சிக்கனா சுறுசுறுப்பாக உடனே எவ்வளோ சீக்கிரமோ அவ்வளோ சீக்கிரம்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? ஆனால் விசேஷம் இங்கே ரெண்டு பேர் எழுதியிருக்கார். கொலையால் கொம்பு பறித்து கூடலர் சேனை பொருது அழிய சிலையால் மராமரம் எய்த தேவனை சிக்கனத் தேடுதிரேல். தலையால் குறுக்க குரக்கினம் தாங்கிச் சென்று தடவரை கொண்டு அடைப்ப. குரக்கினம் வானரக் கூட்டம். தலையால் தலையில் தாங்கிச் சென்று மலைகளை தாங்கிச் சென்று தடவரை கொண்டு மலைகளை தாங்கி சென்று அடைப்ப கடலை அவன் அடைச்சின்னு இருக்கா. அதாவது இலங்கைக்கு போவதற்காக வழி பண்ணிட்டு இருக்கா கடலில், சமுத்திரத்தில் கடலில் சேது அணை கட்டின்னு இருக்கான்னு வச்சுக்கோ, அதான் அணை கட்டின்னு இருக்கா. அதான் அப்படி சொல்கிறேன். தலையால் குரக்கினம் தாங்கி சென்று தடவரை கொண்டு அடைப்ப. வான வானரங்கள் தலையில் மலையை சுமந்து சென்று இந்த சேது அணையை கட்டி கொண்டிருக்க அலையார் கடற்கரை வீற்றிருந்தானை அலை அலைபாய்ந்து கொண்டிருக்கிற கடற்கரையில் வீற்றிருந்த அந்த ராமனை அங்குத்தை கண்டார் உளர். அங்குத்தைனா அவன் எப்படி இருந்தானோ சாட்சாத்கரமாக நேரிலே உள்ளவா உண்டவாறு அப்படிலாம் புரிஞ்சுக்கலாம். உள்ளவாறு கண்டார் உளர். புரியுதா உங்களுக்கு? ரெண்டாவது போர்ஷன் ஞாபகம் வச்சுக்கோங்க. வானரங்கள் வந்து கடலை அடைத்து கொண்டு இருக்க மலையை தடவரை என்ன மலையை தூக்கி தலையில் தூக்கி சென்று கடலிலே இட்டு அந்த அணையை உண்டு பண்ணி கொண்டிருக்க ராமன் தட கடற்கரையிலே வீற்றிருந்தானாம். அதை பார்த்தவர்கள் உளர் அப்படின்னு முடிக்கிறது. வசனம் படிக்கலாம் நினைக்கிறேன். கொலையானை கொம்பு பறித்து கூடலர் சேனை பொருது அழிய சிலையால் மராமரம் எய்த தேவனை சிக்கன நாடுதிரேல். தலையால் குரக்கினம் தாங்கிச் சென்று தடவரை கொண்டு அடைப்ப அலையார் கடற்கரை விற்றிருந்தானை அங்குத்தை கண்டார் உளர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.